வணக்கம். இந்த பதிவில் முருங்கை மரத்தை வீட்டின் முன் வளர்க்கலாமா என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பொதுவாகவே பெரும்பாலானோர் வீட்டில் அருகில் முருங்கை மரம் வளர்ப்பது கிடையாது. காரணம், நமது முன்னோர்கள் முருங்கை மரம் வளர்த்தவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு கூறும் கருத்து உள்ளது. இதை பின்பற்றும் நோக்கில் உண்மையான காரணம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்படி நமது முன்னோர்கள் சொல்லி வைக்க உண்மையான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மரங்களை கம்பேர் செய்யும்போது இந்த முருங்கை மரம் உறுதியற்ற மரமாக கருதப்படுகிறது. அதை வீட்டில் வளர்த்தா மழைக்காலம் மழைக்காலங்களில் சில சமயம் இந்த கிளைகள் முறிந்து வீட்டை சேதப்படுத்தக்கூடும். ஒரு தற்காப்பு கருதியே அதனை வீட்டில் முன் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. முருங்கை மரம் வளர்த்தால் வீட்டில் சிறுவர்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் அந்த மரத்தில் ஏறி விளையாடக்கூடும். கிளைகள் உறுதியற்று இருப்பதால் அவர்கள் மீது அந்த கிளைகள் விழ வாய்ப்பு அதிகம். இதனால் வீட்டில் உள்ள சிறுவர்களுக்கு ஆபத்து ஏற்படும் என்பதும் ஒரு காரணம். முருங்கை மரத்தில் அதிகமாக கம்பளி பூச்சிகள் உற்பத்தியாகும். இது உடலில் பட்டாவே அரிப்பை ஏற்படுத்தும் விஷத்தன்மை வாய்ந்தது. முருங்கை மரத்தை வீட்டில் அருகில் வைத்தால் இந்த பூச்சிகள் வீட்டினுள் வர வாய்ப்புகள் அதிகம். இந்த காரணத்தால் தான் இவ்வாறு சொல்லப்படுகிறது. இந்த முருங்கை மரத்தை வீட்டின் முன் வளர்க்காமல் வீட்டின் தொலைவில் அல்லது வீட்டின் பின்புறத்தில் நீங்கள் தாராளமாக வளர்த்து பலன் பெறலாம். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.